மத்திய அரசிலிருந்து மோடி அவர்கள் ஏழை மக்களுக்காக கொடுக்கும் பணத்தை கூட மக்களின் நலனுக்காக செலவிடாமல் அந்த பணத்தை எல்லாம் மடை மாற்றி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை கிடைக்காமல் செய்வதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
छियालीस सौ करोड़ रुपए का रेती का खनन का घोटाला किया। आज तमिलनाडु का गरीब से गरीब आदमी एक कमरा भी ज्यादा बनाना है तो महंगी रेत महंगी रेत खरीदकर ये डीएमके पार्टी की तिजोरी में पैसा जाता है।
இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியில ஏழைகள் விலைவாசி ஏற்றத்தாலும் அவங்க வாழ்வாதாரங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அச்சத்தாலும் அவர்கள் வாழ முடியாத சூழலில், அவர்கள் மத்திய அரசின் திட்டங்கள் கிடைக்காத சூழலில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
और मित्रों, टास्मैक घोटाला उनचालीस हजार करोड़ का घोटाला हुआ, उनतालीस हजार सात सौ पचहत्तर करोड़। ये उनतीस हजार करोड़ में से तमिलनाडु के हर गांव में प्राइमरी स्कूल में दो नए कमरे बनाए जा सकते हैं, दो नए कमरे बनाए।
மக்கள்
उनचालीस हजार करोड़ रुपया टास्मैक के माध्यम से ये तमिलनाडु सरकार चाऊ कर गई है।
மக்களுக்கு செய்யற நன்மையை விட திமுக ஆட்சியில் ஊழல் மிக மலிந்து காணப்படுகிறது என்பதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய்.
मित्रों, मेरे पास उनके घोटालों की बड़ी सूची है, मगर मैं इसमें समय बिगाड़ना नहीं चाहता।
அதாவது டாஸ்மாக்கில் முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஊழலை செய்து இங்கே சட்டவிரோதமாக ஊழல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ये तमिलनाडु सरकार शत प्रतिशत हंड्रेड परसेंट फेल्योर गवर्नमेंट है।
இந்த தமிழக அரசு நூற்றுக்கு நூறு சதவீதம் தோல்வியடைந்த அரசாக காட்சி அளிக்கிறது.
अब चुनाव में जा रहे हैं, अब तक इनके घोषणा पत्र के साठ प्रतिशत वादे पूरे नहीं हुए हैं।
திமுக அரசு தேர்தல் நேரத்தில் மக்களுக்கெல்லாம் ஒரு வாக்குறுதி பட்டியல் கொடுக்கிறாங்க. ஆனா அந்த வாக்குறுதி பட்டியல்ல பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை அவர்கள். ஆனால் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றியதாக அவர்கள் கூறிக்கொள்கிறார்கள்.
स्टालिन साहब, हिम्मत है तो घोषणा पत्र निकालकर हिसाब किताब दीजिए, कितने वादे पूरे किए।
உங்களுக்கு தைரியம் இருந்தா உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை பட்டியலை எடுத்துட்டு வாங்க, அதை பார்த்து சொல்லுங்க நீங்க எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்று.
अवैध शराब में भ्रष्टाचार के कारण आए दिन गरीब लोग नकली शराब के कारण मौत की शरण हो रहे हैं।
ஊழலால் மட்டுமல்ல, கள்ளச்சாராயத்தினாலும் இந்த நாட்டு மக்கள், அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள்.
दक्षिण तमिलनाडु में जातीय हिंसा बढ़ाने का काम अपने राजनीतिक स्वार्थ को पूरा करने के लिए ये तमिलनाडु सरकार ने किया है।
தென் தமிழகத்துல சாதி பிரச்சனையினாலையும் பிரிவினைவாதத்தினாலையும் அரசியல் லாபங்களை கருத்தில் கொண்டு திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
बुजुर्गों और महिलाओं के प्रति अपराध बढ़ा है।
இந்த ஆட்சியில பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மலிந்து கொண்டிருக்கிறது.
नशा तस्कर और ड्रग के माफिया तमिलनाडु के युवाओं को बर्बाद करने पर तुले हैं।
இந்த நாட்டின் இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் இல்லாமல், வேலைகள் இல்லாமல் அவர்கள் துன்பத்தில் இருக்கும் நிலைதான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
और तमिलनाडु सरकार में मुख्यमंत्री जी को इसकी कोई परवाह नहीं।
தமிழ்நாட்டின் முதல்வருக்கு இது பற்றிய எந்த ஒரு அக்கறையுமோ கவலையுமோ கொஞ்சம் கூட இல்லை.
भाइयों बहनों, तुष्टीकरण की भी हद होती है। मैं आज यहां आया हूं तब भगवान मुरुगन से जुड़ी हुई पहाड़ी को सिकंदर हिल मानने की हिम्मत ये डीएमके सरकार ने की है।
ஆயிரம் ஆண்டு காலம் பழமை உள்ள நம்ம திருப்பரங்குன்றம் முருகரின் அறுபடை வீடான அந்த மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லக்கூடிய துணிச்சல் இந்த திமுக அரசுக்கு வந்திருக்கிறது.
सालों से भगवान मुरुगन के भक्त यहां पर अपनी श्रद्धा व्यक्त करते हैं।
பல ஆயிரம் ஆண்டுகளாக முருக பக்தர்கள் வழிபட்டு வந்த வழிபாட்டு தலத்தை இதுபோல அரசியல் லாபம் கருதி, பிரிவினை வாதம் கருதி இந்த அரசு செயல்படுத்தி வருகிறது.
और भाइयों बहनों, मैं तमिलनाडु की जनता को करबद्ध विनंती करने आया हूं कि मुर्गा भक्तगल मनाडु में आप बढ़ चढ़कर हिस्सा लेकर इनको अपनी ताकत का परिचय कराइए, भक्तों की ताकत का परिचय कराइए।
நான் உங்ககிட்ட எல்லாம் அன்போடு வேண்டிக் கொள்வதெல்லாம், வர ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது. நீங்க ஒவ்வொருவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு நம்மளுடைய ஒற்றுமையையும் வலிமையையும் அந்த மாநாட்டில் காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
मैं फिर से एक बार तमिलनाडु सरकार से मेरी मांग दोहराता हूं कि मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई में जल्द से जल्द तमिल भाषा का प्रवेश हो और मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल भाषा में की जाए।
நான் தமிழக அரச ஒவ்வொரு ஒவ்வொரு முறை வரும்போதும் நினைவூட்டுகிறேன், தமிழ்நாட்டில் தமிழ் தமிழ் என்று பேசிக் கொண்டிருக்கும் நீங்கள் பாடத்திட்டத்தை ஏன் தமிழில் செய்ய மறுக்கிறீர்கள்? உயர் கல்வி அனைத்தையும் தமிழில் செய்வதற்கு என்ன தடை இருக்கிறது? விரைவில் நான் தமிழக அரசை கேட்பதெல்லாம் இன்ஜினியரிங் பாடத்திட்டம் உடனடியாக தமிழில் இயற்றப்பட வேண்டும்.
और भाइयों बहनों, मैं आज स्टालिन जी को यह भी अपील करने आया हूं, हमारे मोदी जी ने सेंगोल को संसद में स्थान देकर पूरे तमिलनाडु का सम्मान किया है। कभी मोदी जी को एक धन्यवाद का पत्र लिख देना भाई।
நான் ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன், தமிழ்நாட்டின் மரபு சின்னமான மன்னர்கள் கையாண்ட அந்த செங்கோலை நாட்டின் உயர்ந்த இடத்திலே கொண்டு சென்றாரே நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள், அவர்களுக்கு நீங்கள் ஒற்றை வரியாவது தமிழ் மரபை உயர்த்தி பிடித்த மோடி அவர்களுக்கு நன்றி சொன்னீர்களா?
भाइयों बहनों, जब मोदी जी प्रधानमंत्री बने, देश की अर्थव्यवस्था, इकोनॉमी एक पॉइंट नौ ट्रिलियन की थी और आज ग्यारह साल में इसको चार पॉइंट उन्नीस ट्रिलियन की की और दुनिया का चौथे नंबर का अर्थतंत्र आज हम बन चुके हैं।
அன்பர்களே,
मोदी जी ने विकास कैसे होता है इसका एक उदाहरण साबित किया है।
மக்களே, இந்த மோடி அவர்களின் ஆட்சி உருவான பிறகு இந்தியா தொடர்ந்து வளர்ச்சி பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சாதனைகளின் உச்சமாக பதினோரு ஆண்டுகால ஆட்சியிலே மோடி அவர்கள் ஆட்சியில் இந்தியாவின்
भाइयों बहनों, स्टालिन जी हर बार कहते हैं कि आपने तमिलनाडु को क्या दिया। स्टालिन साहब, यूपीए की सरकार दस साल चली, यूपीए सरकार ने तमिलनाडु को दस साल में एक लाख one lakh fifty three thousand crore रुपया दिया और भारतीय जनता पार्टी की सरकार ने दस साल में छह लाख six lakhs eighty thousand crore रुपया दिया, six lakhs eighty thousand crore.
பத்து ஆண்டுகள்ல மோடி அவர்கள் ஆட்சியில நாலு புள்ளி ஒன்று ஒன்பது ட்ரில்லியன் வளர்ச்சியை கண்ட நம்மளுடைய பாரதம் இதுக்கு முன்னாடி எப்படி நடந்தது யூபிஏ ஆட்சியிலன்னு எண்ணி பார்த்தால் பத்தாண்டு கால ஆட்சியில யூபிஏ அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பணம் ஒரு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மட்டுமே. பத்து வருஷத்துல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி மட்டுமே. ஆனால் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி அரசு பத்து ஆண்டுகளில் தந்த பணம் அதை விட பல மடங்கு அதிகமாக ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வழங்கி இருக்கிறது.
और इसके अलावे रोड्स के लिए सिक्सटी थ्री थाउजेंड करोड़, रेलवे के लिए सेवेंटी सेवन थाउजेंड करोड़ और एयरपोर्ट के लिए थ्री थाउजेंड फाइव हंड्रेड करोड़ रुपया देने का काम किया।
சாலைகள் மேம்பாட்டிற்காக அறுபத்தி மூன்றாயிரம் கோடியும், கட்டுமான பணிகளுக்காக எழுபத்தி ஏழாயிரம் கோடியும், ஏர்போர்ட் கட்டுவதற்காக மூவாயிரத்தி ஐநூறு கோடியும் மத்திய அரசு தமிழகத்திற்கு நேரடியாக வழங்கி இருக்கிறது.
भाइयों बहनों, आज तमिलनाडु के हर शहर से, हर गांव से मेरे मंडल के कार्यकर्ता आए हैं। यहां से आप जब आपके गांव में जाएंगे, शहर में जाएंगे, टाउन में जाएंगे, मेरा आपसे एक ही अनुरोध है, जब तक तमिलनाडु में डीएमके सरकार को नहीं हटाते, हम किसी को आराम करने का अधिकार नहीं है।
பல ஊர்கள்லேருந்து பல பகுதிகளிலிருந்து இங்கு திரளாக வந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் நான் கேட்பது என்னவென்றால், நீங்க திரும்ப ஊருக்கு போவீங்க, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடு எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், திமுக ஆட்சியை எப்படி அகற்றப் போகிறோம், எப்போது அகற்றப் போகிறோம், என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையில் நீங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும்.
और मित्रों, इस बार हमने तय किया है कि दो हज़ार छब्बीस का चुनाव भारतीय जनता पार्टी ए I D M के के साथ मिलकर लड़ेगी, एनडीए के साथियों के साथ मिलकर लड़ेगी।
அன்பர்களே, வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்தல் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியும் இங்கே கூட்டணி ஆட்சியில அதிமுகவுடன் இணைந்து என்டிஏ கூட்டணி இங்கு தேர்தலை சந்திக்க இருக்கிறது.
मुझे बताइए, सभी कार्यकर्ता संकल्प करते हैं कि इस बार तमिलनाडु में डीएमके को हटाना है,
நீங்க எல்லாரும் எனக்கு இப்ப பதில் சொல்லுங்க. நீங்க அத்தனை பேரும் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற தயாராக இருக்கிறீர்களா?
तो मेरे साथ जोर से दोनों हाथ उठाइए,
எல்லாரும் ரெண்டு கைகளையும் மேல தூக்கி உரக்க நான் சொல்றத சொல்லுங்க.
विजय के संकल्प की मुट्ठी भींचिए
வெற்றிக்கான உறுதிமொழியை எடுத்துக் கொள்ளுங்கள்.
और प्रचंड आवाज से बोलिए,
உரத்த குரலில் சொல்லுங்கள்.
भारत माता की वंदे
ப- மாதரம்,
वंदे वंदे, भारत माता की।
மாதரம், மாதரம், ஜெய்.